நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மே பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி இரவு மறுகாப்பு கட்டு கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே இருபது இரவு திங்கள் சிங்க வாகனம் புறப்பாடும், மே இருபத்தி ஒன்றான செவ்வாய் காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டான புதன்கிழமை உற்சவ மகா மாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்றாம் தேதியான வியாழக்கிழமை சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்காம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஐந்தாம் தேதியான சனிக்கிழமை காலை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஐந்தாம் தேதியான சனிக்கிழமை காலை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான அன்று பதினான்காம் நாள் விழாவாக நேற்று வடிசோறு மாவிளக்கு, இரவு குதிரை வாகன புறப்பாடு, மே இருபத்தி ஏழாம் தேதியான திங்கள் திருத்தேர் திருவீதி உலாவும், மே இருபத்தி எட்டாம் தேதியான செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கும் நிகழ்வும், மாலை ஆறு மணிக்கு மேல் உற்சவ மகாமாரியம்மன் திருவீதி உலா நடைபெற்றன. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி பக்தர்கள் கோவில் வளாகத்தில் பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பதாம் தேதியான வியாழக்கிழமை கிடாவெட்டு மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் நீராட்டு விழா மகா மாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்றாம் தேதியான சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா உற்சவ மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திரு வீதியுலா புறப்பாடு, கம்பம் அனுப்பும் நிகழ்வுடன் வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நிறைவு பெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் ஊர் காரியக்காரர் doctor V S S Somasekar மற்றும் ஊர் பண்ணையக்காரர் முருகானந்தம் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.